சிறையில் சாணி அள்ளும் ஆம்பள திரௌபதி. சமீபத்தில் kaaduvetti guru சிலையில் சபதம் எடுத்துட்டு இப்போ சிறையில் சாணி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. என்ன சபதம் எடுத்தார் அப்படிங்கிறத ஏற்கனவே கொஞ்சம் விவரமாக பேசியிருந்தோம். இப்போ லைட்டாக தொட்டுட்டு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, வீடியோ போட்டு கதறி இருக்காங்க அவங்க நண்பர்கள். அதையெல்லாம் குறித்து கொஞ்சம் விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஏன் நம்ம ஆம்பளை திரௌபதி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, காடுவெட்டி குருவோட பிறந்த நாள் நிகழ்வில் அவர் சமாதி மேலே வந்து சபதம் எடுத்திருந்தார். மே 25ஆம் தேதி வந்து என்னது பால் எடுத்த உண்ணாவிரதம் எடுப்போம், அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பெண்களை தொட்டால் அப்புறம் வெட்டுவோம் அப்படின்லாம் சபதம் எடுத்திருந்தார். அதனால தான் சபதம் எடுத்ததுனால அவர் ஆம்பளை திரௌபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிடுறோம்.
காடுவெட்டி கருப்பு சூரியனே, நீ இல்லாமல் இரண்டு கிடைக்கிறது, எழுந்து மீண்டும் வா. நீ இல்லாம பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நீ இருந்திருந்தால் எவனுமே பெண்களை தொட முடியாது. இனி உன் சபையில் ஒரு சபதம், இனி நம்ம வீட்டு பெண்களை எவன் கையை வச்சாலும் முதல் வெட்டு, முதல் வெட்டு. வருகின்ற மே 25 இரவு முதல் 25 வரை பால் எடுத்தல் உண்ணாவிரதம்.
இப்போ பால் எடுத்த உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சொன்னார். அது என்னன்னு பார்க்கறதுக்குள்ளே அவரை தூக்கிட்டு போய் உள்ள சாணி அள்ளுறா, அப்புறம் பாலெல்லாம் எடுக்கலாம், அப்புறம் பொறுமையாக வந்து எடுத்துப்பேன், இப்போ முதல்ல போய் சாணி அள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சிறைக்கு கூட்டு போயிட்டாங்க காவல்துறை. பெண்களை வெட்டுவோம், ஆணவ கொலை செய்வோம் அப்படின்னு பொதுவெளியில் பகிரங்கமாக பேசுனதுனால, அறிவு கட்டத்தனமாக பேசுனதுனால தூக்கிட்டு போய் ஜெயிலில் வச்சுட்டாங்க. இதையெல்லாம் நம்ம அப்பப்போ வந்து இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வீரமாக இவனுங்கெல்லாம் பேசுகிறானுங்க, ரீல்ஸ் போடுறானுங்க அப்படிங்கிறத மட்டுமே செய்தியாக வந்து இளைஞர்கள்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அதன் பின் விளைவுகள் வந்து வெளியில் தெரியறதே இல்லை. இப்போவும் நமக்கு இந்த வழக்கு விவரங்கள் வந்து முழுமையாக தெரியல. ஆனால் அந்த ஆம்பளை திரௌபதி அரவிந்த் இருக்காப்புல இல்லையா, தப்பு பண்ணிட்டியே ஆதி அப்படின்னு சிவாஜி படத்தில் வந்து வசனம் வரும். தப்பு பண்ணிட்டியே ஆதி, அவசரப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு. தப்பு பண்ணிட்டியே அரவிந்த், அவசரப்பட்டிருக்க கூடாது, சபதமெல்லாம் நீ தனியாக கேமராவுக்கு பின்னாடி எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என் நண்பன்கிட்ட நாங்கள் சொன்னங்க, எவ்வளோ சொன்னாலும் அவன் கேட்கல. இப்போ பாருங்க அவன் ஜெயிலில் இருக்கான், இப்போ அவனுக்கு யார் பொறுப்பு? இந்த வன்னிய மக்களுக்காக தான் பேசினான், இப்போ அவன் லைஃபே போச்சு, பொண்ணுங்கெல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக இருங்க அப்படின்னு அவர் நண்பர் வந்து வீடியோ போட்டு கதறியிருக்காரு. அவர் நண்பர் கதறினதன் மூலமாக தான் அவர் சிறைக்கு போயிட்டாருங்கிறது நமக்கு தெரியுது. பட் அந்த வழக்கு விவரங்கள் குறித்து நமக்கு தெளிவாக தெரியல. தெரியும் பட்சத்தில் நாம் உங்களுக்கு தெரிவிப்போம். அந்த நண்பர் கதறினதை நீங்களும் கேட்டிங்கன்னா கொஞ்சம் இனிமையாக இருக்கும், சேர்ந்து நாம் என்ஜாய் பண்ணலாம்.
முக்கியமான விஷயம், என் ஃப்ரெண்டு அரவிந்த் ஒருத்தவன் விழுப்புரத்துல இருக்கிறான்.
முக்கியமான விஷயமா?
அவனுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஐயோ, என்னப்பா பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்னு வச்சுக்க, அப்போ அன்னைக்கு மாவீரன் kaaduvetti guru பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு விஷயம் பேசினான். என்ன பிரச்சனை, அவன் பெண்கள் மேல கை வச்சா வெட்டிடும்னு சொன்னான் அவன். நான் சொன்ன கேட்கல, அவன் சொல்லிட்டான், ஓகே முடிஞ்சு போன விஷயம்.
திமிரு தானே? கேட்கல.
ஆனா அது வந்து ரீச் ஆயிடுச்சு அந்த விஷயம். அது பிரச்சனை ஆகி இப்போ அவன் தூக்கி ஜெயில வச்சுறாங்க. இப்போ வந்து வன்னியர் மக்களுக்காக அவன் போய் பேசினான். ஒரு பெண்கள் மேல கை வச்சா பிரச்சனை பண்ண அவன் சொன்னான், ஓகேவா?
வன்னியர் மக்களுக்கே பேசலாம். டேய், வன்னியர் மக்களே இதை கேட்டா சிறப்பா இருந்தாங்கடா.
இப்போ அவன் லைஃபே போயிடுச்சு. ஆனா இது எல்லாருக்கும் புரியுமா? இந்த பெண்களை முதல்ல ஒழுங்கா இருக்க சொல்லுங்க.
ஒழுங்கா இருக்க சொல்லுமா?
பெண்கள் தேவையில்லாம இந்த உங்களால இப்ப அவன் லைஃபே போயிடுச்சு. இந்த விஷயம் யாருக்குன்னா தெரியுமா? இப்ப அவனுக்கு எதனா ஒண்ணு யார் பொறுப்பு? அவன் லைஃபே என்ன ஆகுது?
யார் பொறுப்பு?
ஜெய் குரு சொல்ல.
பார்த்தீங்களா, ரொம்ப அருமையாக கதறாரா? இவர் நண்பர் முதல் கொண்டு அங்கே எல்லாருமே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசாதடா, வம்பா போயிடும், பிரச்சனை ஆகிடும், சொன்னா கேளு, அப்போவே சொன்னவே கேட்டையா அப்படிங்கிற எல்லா வசனமும் வந்து நடந்திருக்கு. சொல்ல சொல்ல கேட்காம இவர் நண்பர் வந்து சபதம் எடுத்துட்டாரு. அதுக்கு பலனாக அவர் நண்பர் மட்டும் சிறைக்கு போயிட்டாரு. இதில் அவர் சொன்ன அந்த பால் எடுத்த உண்ணாவிரதம் என்னன்னு தெரியல. உண்ணாவிரதம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். திலீபன் போன்ற மிகப்பெரிய போராளிகள் வந்து தண்ணி கூட அருந்தாத உண்ணாவிரதத்தை வந்து உண்ணாவிரதம்னா என்ன அப்படின்னு இந்த மனித இனத்திற்கே சொல்லித்தந்த விடயங்களை கூட நம்ம பார்த்துருக்கோம். அது என்ன பால் எடுத்த உண்ணாவிரதம் அப்படின்னு நமக்கு தெரியல. அது தெரியப்படுத்துறதுக்குள்ளே தம்பியை சிறையில் கொண்டு போய் சாணி எல்லாம் வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வீரவசனம்லாம் பேசினார். கருப்பு சூரியனே, இதை வேற நம்ம போன பதிவில் பேசாமல் தவிர்த்துட்டோம். கருப்பு சூரியனே கருப்பு சூரியனேன்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். கருப்பு சூரியன்னா என்ன? கருப்பு சூரியன், காடு வெட்டியின் கருப்பு சூரியனே அப்படின்னா சூரியன்னா வந்து பிரைட்டாக இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும். வெளிச்சமாக இருக்கிறதுக்கு பேர் தான் சூரியன். கருப்பாயிருச்சு அப்படின்னா சூரியன் இல்லை அப்படின்னு அர்த்தம். சூரியன் வந்து அஸ்தமனம் ஆயிருச்சு, இருட்டு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். காடு வெட்டியின் கருப்பு சூரியனேன்னா இவர் என்ன குறிப்பிடுவார்? ஓ, சூரியன்னா அப்போ வீரம். ஒரு உவமைக்கு கருப்பு நிலான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா நிலாவை தொடர்ச்சியாக வந்து அழகோட ஒப்பிடுறதுனால அவ்வளோ அழகாக இருக்குது, வட்ட வடிவமாக இருக்குது, பிறை போன்ற இருக்குது அப்படின்றதுனால நிலாவை அழகோட ஒப்பிடுறதுனால கருப்பு நிலான்னு சொல்கிறத கூட நாம் ஏற்றுக்க முடியும். கருப்பு சூரியன் என்ன? கருப்பு சூரியன்னா கருப்பாயிருச்சுன்னா இருட்டாயிருச்சுன்னு அர்த்தம். இருட்டாக இருக்கிற நேரத்தில் சூரியன் இல்லைன்னு அர்த்தம். இல்லைப்பா அவன் வீரத்தோட தான் எங்கள் சூரியனை கருப்பு சூரியன் ஒப்பிட்டான் அப்படின்னா சூரியன் வீரன் உங்ககிட்ட யாராவது வந்து சொல்லிச்சா? சூரியன் தான் வீரமா? அது தன் இயல்பாக நெருப்பாக கொதிக்குது. அந்த நெருப்பின் வழியாக வந்து ஒரு வெளிச்சம் வந்து நமக்கு கிடைக்குது. அந்த வெளிச்சம் வந்து கூடுதலாக போகும்போது அது வெப்பமாக, அது அதிகப்படியான சூடாக மாறுது. சூடுன்னா அது வீரம்னு யார் சொன்னா உங்களுக்கு? அழகை கூட பார்க்குற பார்வையில் நிலாவை கூட பார்க்க குளுமையாக இருக்குது, அழகாக இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். சூடு எப்படி வீரமாகும்? சூடாக இருக்குது, வீரம் சூடா. அப்போ சூடு வீரம்னாக்கா கொதிக்கிற எண்ணெய் சட்டியில் வடையை எடுப்பாரா? கருப்பு சூரியன் வந்து வடையை எடுப்பாரா? இல்லை தோசைக்கல் மேலே உட்கார வச்சா உட்காருவாரா? இப்படிலாம் பல கேள்விகள் கேட்கலாம். நம்ம பசங்க பாவம் படிக்கல, என்ன பண்ணுறது? அதனால தான் படிக்காமல் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறது, சிலைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறது, சிலை மேலே பால் எடுத்த உண்ணாவிரதம் அறிவிக்கிறது, ஆணவ கொலை பண்ணுவோன்னு அறிவு கட்டத்தனமாக தூக்கிட்டு போய் சிறையில் வைப்பாங்கங்கிறது கூட தெரியாமல், அறிவில்லாமல், வெளி உலகம் புரியாமல் சபதம் எடுத்துகிட்டு இன்றைக்கி சிறையில் போய் சாணி அள்ளுற ஆம்பளை திரௌபதியாக அரவிந்த் மாறி போயிருக்காருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இளைஞர்கள் வந்து இதெல்லாம் பாடமாக எடுத்துக்கணும். வெறுமனே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் இந்த மாதிரியான சம்பவங்களில் வந்து அருவாளை சுற்றுறது, துண்டை மஞ்சா கலர் துண்டை ஆட்டுறது, டிஷர்ட் போட்டுக்கிறது, வீரவசனம்ன்ற பேரில் எதையாவது ஒன்று உளர்றது, ஆஹா பாடுறா கெத்து காட்டிட்டான் அப்படின்னு இப்போ அந்த வீடியோ வைரல் ஆகும்போது சிலர் வந்து அவனை பயமுறுத்திருப்பாங்க, சிலர் வந்து உசுப்பேத்தி விட்டுருப்பாங்க. பாடுறா வீரமாக கெத்து காட்டிட்டா, நீ தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ரெண்டுடா, மச்சான் தான்டா ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்டுருப்பான். இப்போ தூக்கிட்டு போய் உள்ளே வச்சதுன்னே பாவம் அவனோட நண்பன் யாரோ ஒருத்த மட்டும் தான் ஃபீல் பண்ணி இப்போ அவனுக்கு அவனோட லைஃபே போச்சுங்க, யாருங்க அதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பியிருக்கான். பாவம் அந்த பையனும் புரிதல் இல்லாமல் தான் பேசுகிறான். குறைஞ்சபட்சம் அவன் லைஃபே போச்சு அப்படிங்கிற அளவுக்காவது அவனுக்கு தெரியுதே அப்படின்னு நம்ம கொஞ்சம் சின்ன ஆறுதல் பட்டுக்க வேண்டியதுதான். இளைஞர்களே எச்சரிக்கையாக இருங்க. சாதி பெருமைங்கிற பேரில் சட்டவிரோத செயல்களையோ சட்டவிரோத பேச்சுக்களையோ இந்த மாதிரியான கொலை உணர்ச்சியை தூண்டக்கூடிய மாதிரியான பேச்சுக்களையோ பேசிக்கிட்டு ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு அருவாளை சுற்றிக்கிட்டு வாய்ஜாலம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு நீங்களும் வந்து தப்பு பண்ணிட்டியே ஆதி அப்படிங்கிற மாதிரி, தப்பு பண்ணிட்டியே அரவிந்துன்னு இன்றைக்கி மாறி இருக்கிற மாதிரி அதில் உங்கள் பேர் நாளைக்கு இடம் பெற்றுடலாம். எச்சரிக்கையோடு இருங்க. எந்த வினைக்கும் எதிர்வினை உண்டு. மக்களுக்காக பேசணும், சாதி ஒழிப்புக்காக நிற்கணுமே ஒழிய சாதிய பெருமை வந்து எந்த விதத்திலையும் பயன்படாது. உரிமை கோருகிற இடத்தில் மட்டும்தான் சாதியை பயன்படுத்தணும். அதை தாண்டி பெருமை பேசுறதுக்கு சாதியில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத முதல்ல நாம் உணரணும். உணர்ந்தால்தான் முன்னேற்றம் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.